தேர்வு பதவி வாரியான கட் ஆஃப் இதுதான். நிபுணர் கணிப்பு. tnpsc குரூப் 4 தேர்வு நடைபெற்று முடிந்து தற்காலிக விடை குறிப்புகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்பது குறித்து இப்போது பார்ப்போம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் காலியாக உள்ள நான்காம் நிலை பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் 4 தேர்வை ஜூலை 12ஆம் தேதி நடத்தியது. இந்த தேர்வு மூலம் மொத்தம் 3935 இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த குரூப் 4 தேர்வு இரண்டு பகுதிகளாக நடைபெற்றது. முதல் பகுதி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு. இதில் 100 கேள்விகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டாம் பகுதியில் பொது அறிவில் 75 கேள்விகளும், திறனறி பகுதியில் 25 கேள்விகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த குரூப் 4 தேர்வு சற்று கடினமாக இருந்ததாக தேர்வாளர்களும் நிபுணர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குரூப் 4 தேர்வுக்கான தற்காலிக விடை குறிப்புகள் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து குரூப் 4 தேர்வுக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்பது குறித்து அட்டா 247 தமிழ் என்ற யூடியூப் சேனலில் வெளியிடப்பட்டுள்ள வீடியோவில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இங்கு கட் ஆஃப் மதிப்பெண் என குறிப்பிடுவது கேள்விகளின் எண்ணிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. விஏஓ இளநிலை உதவியாளர் பதவிகளுக்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் பொதுப்பிரிவு 156, பிசி 153, பிசிஎம் 146, எம்பிசி 152, எஸ்சி 148, எஸ்சிஏ 143, எஸ்டி 140. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் 3 மதிப்பெண்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ வரலாம். தட்டச்சர் பதவிகளுக்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் பொதுப்பிரிவு 150, பிசி 148, பிசிஎம் 140, எம்பிசி 143, எஸ்சி 138, எஸ்சிஏ 135, எஸ்டி 130. இந்த கட் ஆஃப் மதிப்பெண்களில் 3 மதிப்பெண்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ வரலாம். சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளுக்கு தட்டச்சர் கட் ஆஃப் மதிப்பெண்களில் 8 முதல் 10 மதிப்பெண்கள் வரை குறைவாக வர வாய்ப்பு இருக்கும்.